திருவாரூர் நியூ பாரத் பள்ளியில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு திமுக மருத்துவர் அணி சார்பில் மருத்துவ முகாம் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சர்க்கரை அளவு, இசிஜி, இரத்த அழுத்தம், கண் பார்வை ஆகியவை ஆய்வு செய்யப்பட்டு மருத்துவர் பரிந்துரையின் பேரில் மருந்துகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பேசிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தெரிவித்தபோது, கடந்த பத்து ஆண்டுகளாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் தற்போது திமுக ஆட்சியேற்ற பிறகு புதிய தரம் உயர்த்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அதிநவீன கேத்தலாக் இயந்திரம், எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதனால் நோய்களை முன்கூட்டியே அறிந்து நோய்களை குறைந்து வரும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இந்த முகாமில் மருத்துவ அணி மாநில துணை செயலாளர் அஞ்சுகம் பூபதி, பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், நகர கழக செயலாளர் வாரை பிரகாஷ், நகரமன்ற துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், மருத்துவ அணி மாவட்ட அமைப்பாளர் திவாகரன், தலைவர் சரவணன், துணை அமைப்பாளர்கள் ரமேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பிணியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையவே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாமும் வந்திருக்காங்க. அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைங்கிறது அவ்வளவு மோசமான ஒரு நிலையில் இருந்துச்சு. இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி பதவியேற்ற தமிழக முதல்வர் அவர்கள் ஜூன் மாதம் ஏழாம் தேதி கரெக்டாக அந்த திருவாரூர் மருத்துவமனைக்கு ஆய்வுக்காக வந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே அவ்வளவு அதை செப்பனிடுறதுக்கு நாங்கள் பட்ட சிரமம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் இருந்த அந்த மருத்துவமனையை இன்னைக்கு தரம் உயர்த்தி, இன்னும் சொல்லப்போனால் அதிநவீன மருத்துவ உபகரணங்கள்.
திருவாரூர் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது கூட்டத்தில் ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்தல், சங்க நிதிநிலை அறிக்கை ஒப்புதல் பெறுதல், பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றியன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானங்களாக ஓடிசி மருந்துகளை வகைப்படுத்தி அறிவிக்க அமைக்கப்பட்டுள்ள குழுவில் வணிகர்களின் பிரதிநிதியாக அகில இந்திய மருந்து வணிகர்கள் சம்மேளனம் சேர்க்கப்பட வேண்டும். மருந்து வணிக அனுபவமற்றவர்கள், மருந்து வணிக உரிமமற்றவர்கள் மூலம் சில்லறையாகவோ மொத்தமாக விற்பனை செய்யப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். மின்னஞ்சல், ஆன்லைன் மூலம் மருந்துகள் விற்பனை செய்வதை முற்றிலும் தடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு மருந்து வணிகர்களுக்கு அளிக்கும் மின்சார கட்டணத்தை வீட்டு உபயோக மின் கட்டண பட்டியலில் சேர்த்து மருந்து வணிகர்களுக்கு மின் சலுகை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானங்களாக நிறைவேற்றினர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மருந்து வணிகர்கள் சங்கம் திருவாரூர் மாவட்ட தலைவர் லட்சுமணன், செயலாளர் ராமச்சந்திரன், பொருளாளர் நடராஜன் உட்பட மாவட்டத்தில் உள்ள மருந்து வணிகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதுக்காக தான் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நுரையீரல் செயல்திறன் அதிகப்படுத்துறதுக்கு பண்ணால் அது வராது.
சங்கடங்கள் நிறைந்ததாக இருக்கும். மருந்து வணிகமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. இதுல இதுக்கு.
திருவாரூர் அரசு கல்லூரியில் நடைபெற்ற நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நடைபெற்ற பொறியாளர் தேர்வில் வினாத்தாள் வெளியானதாக பரபரப்பு ஏற்பட்டது. வினாத்தாள் வெளியாகவில்லை, காவல்துறை முழு பாதுகாப்புடன் தேர்வு வினாத்தாள் வழங்கப்பட்டது என கல்லூரி முதல்வர் பேட்டியளித்துள்ளார். திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் உதவி பொறியாளர் மற்றும் இளநிலை பொறியாளர் பதவிக்கான எழுத்து தேர்வு நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூத்தி பதினைந்து பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் எழுநூத்தி ஐம்பது பேர் தேர்வு எழுதி வருகின்றனர். இந்நிலையில் தேர்வாளர்களுக்கு என வினாத்தாள் கவரின் சீல் திறக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த தேர்வர்கள் இதுகுறித்து தேர்வு ஏற்பாட்டாளர்களிடம் கேள்வி எழுப்பினர். ஆனால் அவர்களிடமிருந்து முறையான பதில் கிடைக்கவில்லை. அதனால் தேர்வுக்கான வினாத்தாள்கள் வெளியே எடுக்கப்பட்டு முறைகேடு நடந்துள்ளது. தேர்வு மையத்தில் வைத்து திறக்கப்பட வேண்டிய கேள்வித்தாள் உரை முன்னதாகவே பிரிக்கப்பட்டுள்ளதால் தேர்வில் நம்பகத்தன்மை குறைந்துவிட்டது எனவும், எனவே முறைகேடு குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் எலக்ட்ரிக்கல் பிரிவு தேர்வர்களுக்கான கேள்விகள் முழுவதும் ஆங்கிலத்தில் இருந்ததால் தேர்வாளர்கள் பலர் பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிக்க முடியாமல் ஏமாற்றத்துக்குள்ளாகினர். இதுகுறித்து கல்லூரி பொறுப்பு முதல்வர் ராஜாராம் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது இவ்வாறு தெரிவித்தார்.
கவர் ஓப்பன் பண்ணது மட்டும் இல்லாமல் சீலும் ஓப்பன் பண்ணி தான் இருந்துச்சு சார்.
ரெண்டாவதுல எத்தனை பேருக்கு?
அதுலேயும் பத்து இங்கே பத்து கொஸ்டின் பேப்பர், அங்கே பத்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருந்தாங்க
இங்கே ரெண்டாவது இதில் எத்தனை ஓப்பன் இருந்துச்சுன்னு தெரியுமா?
சார். இல்லை, அது பக்கத்து இன்னைக்கு Municipality Administration and Water Supply Management டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாம் நடந்து.
தமிழ்நாடு கடல்சார் வாரிய பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நாகையில் உள்ள தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளன தேசிய செயற்குழு உறுப்பினர் அன்பழகன் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் மாநில தலைவர் சந்தோஷ்குமார், தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தில் பணியாற்றும் அனைத்து நிலை பணியாளர்களுக்கான பதவி உயர்வுக்கான பட்டியலை விரைந்து வெளியிட வேண்டும் என்றும், மாவட்ட அளவிலான பணியாளர்களை அடிக்கடி பணியிட மாறுதல் செய்யப்படுவதை தடுக்க வேண்டும், தலைமையிடம் முதல் மாவட்ட பணியாளர்கள் வரை ஒரே மாதிரியான பணி மாறுதலை வரைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு மாநில தலைவர் சந்தோஷ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நம்முடைய எங்களுக்கு ஏன் தெரியப்படுத்தவில்லை என்று அதில் உள்ள கஷ்டங்கள் நாங்கள் உணர்ந்துதான்.
தமிழ்நாடு கடல்சார் வாரிய பணியாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க இந்த கட்டிடத்தில் நடைபெற்றது. இங்கே வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக எங்களுடைய தோழர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் வழக்கறிஞர் எங்களுடைய வழக்கறிஞர் ஆலோசனை பிரிவு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
இந்த சங்கமானது தமிழ்நாடு கடல்சார் வாரியம் ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகு இந்த வாரியத்துக்கென்று தனியாக எவ்வித சங்கங்களும் இல்லை. இதுல இந்த வாரியத்தை பொறுத்தவரையில் குறைந்தபட்ச பணியாளர்கள், வெளியில் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய துறைகள் இருந்தால் கூட குறைந்தபட்ச பணியாளர்கள் மட்டுமே இதில் இருக்கிறோம். இது எந்த விதமான சங்கத்தினுடைய உதவிகள் இல்லாமல் இது நாள் வரை இயங்கி வந்தது. இன்றைக்கு புதிதாக சங்கம் ஆரம்பித்து இதில் புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு செயல்பட்டு வருகிறோம். எங்களுடைய முக்கிய கோரிக்கையாக தமிழ்நாடு கடல்சார் வாரியத்திற்கு நாங்கள் முதல் முதலாக தெரிவிக்கப்பட்டிருப்பது, நீண்ட காலமாக அனைத்து பிரிவுகளிலும் பதவி உயர்வுக்கான தேர்ந்த பட்டியல் வெளியிடப்படவில்லை. அதை உடனடியாக அனைத்து பிரிவுக்கும் வெளியிடணும். அடுத்தது, இது தலைமை அலுவலகம், வெளித்துறைமுகங்கள் இரண்டு பிரிவுகளாக செயல்படுது. ஒரே இதில் இருந்தா கூட வெளித்துறைமுகங்கள் வந்து வேறு துறை போல செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தலைமை அலுவலகத்திலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியிட மாறுதலே செய்யப்படாமலும், அதே வேளையில் வெளித்துறைமுகங்கள் பணி பணிபுரியக்கூடியவர்கள் நான்கு மாதத்திற்கு நான்கு பணியிட மாறுதல்கள் செய்யப்பட்டவர்களாம் இருக்கிறாங்க. இது போன்ற நிலைகள்ல நாங்கள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட்டு சங்கமாக இணைந்து செயல்படும் போதும் எங்களுக்கு தோழமை சங்கமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோடு இணைந்து செயல்படுவதன் மூலமாக எங்கள் கோரிக்கைகள் எளிதாக நிறைவேறும் என்ற அடிப்படையில இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கடல்சார் வாரிய பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் சோ சந்தோஷ்குமார்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மேலூரில் இயங்கி வரும் புதிய தலைமுறை அக்னி சிறகுகள் சமூக நல அறக்கட்டளை சார்பில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. பட்டமந்திரியிலிருந்து மேலதாளத்துடன் பட்டாசு வெடித்து துவங்கிய விழிப்புணர்வு பேரணியை மீஞ்சூர் காவல் உதவி ஆய்வாளர் சாந்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் மேலூர் அரசு பள்ளி அருகே கல்வி சீர் வழங்கும் விழா நடைபெற்றது. பரதநாட்டியத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் பறை இசைத்தல், சிலம்பாட்டம், குத்துச்சண்டை, போதைக்கு எதிரான விழிப்புணர்வு நாடகங்கள், மாணவர்களின் விழிப்புணர்வு பேச்சு நடைபெற்றது. அக்னி சிறகுகள் ஒருங்கிணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மீஞ்சூர் காவல் ஆய்வாளர் காளிராஜ் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு போதையிலிருந்து விடுபடுவதற்கு வழிமுறைகளை கூறி ஆலோசனைகளை வழங்கினார். சமூக ஆர்வலர் அன்பாலய சிவக்குமார், தமிழ் ஆசிரியர் அர்ஜுன், உதவி ஆய்வாளர் கல்பனா தேவி, யாதேஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கல்வி சீரினை வழங்கினர். விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்கள் கலை திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மற்றும் அஹ், ஏ- மற்- புதிய தலைமுறை அக்னி சிறகுகள் கிராம சேவை மையம் நடத்தும்
காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு மாட்டு வண்டி ஓட்டு ரெண்டாம்.
மிக அக்னி சிறகுகள் இன்னும் நிறைய.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி கச்சேரி ரோடு பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் கோவிலில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் கலச விளக்கு வேள்வி பூஜை நடைபெற்றது. முன்னதாக திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் பகுதியிலிருந்து பெண் பக்தர்கள் தாம்பூலத்தில் மஞ்சள், குங்குமம், வளையல், பழங்கள், தேங்காய் ஆகியவற்றை ஊர்வலமாக சீர்வரிசையாக எடுத்து வந்தனர். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் கலச விளக்கு வேள்வி பூஜை நடைபெற்றது. கலச விளக்கு வேள்வி பூஜையை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் வாசன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி வட்டத் தலைவர் சண்முகம், மாவட்ட செயலாளர் முத்துவேல், வேள்விக்குழு இணை செயலாளர் முருகேசன், வேள்விக்குழு செல்வகுமார், மாவட்ட இணை செயலாளர் தீபன், சமுதாய பணி மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு மாவட்ட பொருளாளர் செல்வராஜ், மாவட்ட தணிக்கை குழு பார்தீபன் மற்றும் ஆண்டு விழா குழுவினர், மன்ற நிறுவன தலைவர் தமிழ்மணி, முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன், இணைத் தலைவர் ராமலிங்கம், துணைத் தலைவர் ஊறுகாய் தியாகராஜன், மன்ற பொருளாளர் விஜயராகவன், மன்ற செயலாளர் வெங்கடேசன், வட்ட தலைவி செல்வி, முன்னாள் தலைவர் பிச்சைப்பிள்ளை, முன்னாள் தலைவர் மகேந்திரன், முன்னாள் செயலாளர் முருகானந்தம், இணை பொருளாளர் ராதாகண்ணன், மகளிர் தலைமை சுப்புலட்சுமி, இணை செயலாளர் செல்லையன், துணை செயலாளர் மன்ற இளைஞரணி தலைவர் தாமரைச்செல்வன், முன்னாள் துணை செயலாளர் ஆனந்தன், வட்ட இளைஞரணி தலைவர் திரு வீரமணி, துணை செயலாளர் மொரார்ஜி தேசாய், கதிரேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
போட்டு அமைதியா போய் உட்காந்துருக்கணும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தனி கட்டிடமாக இரத்த சேமிப்பு வங்கி கட்டப்பட்டது. இதனை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இந்த நிலையில் திறக்கப்பட்ட மறுநாள் முதல் இரத்த சேமிப்பு வங்கி செயல்படாமல் பூட்டி கிடந்து வந்துள்ளது. திறக்கப்பட்டும் செயல்படாமல் பெயரளவில் இருந்து வரும் இரத்த சேமிப்பு வங்கியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அதிகாரிகளை அடுத்து மாவட்ட நிர்வாகமே செயல்படுத்து, ரத்த வங்கியை செயல்படுத்து, ரத்த வங்கியை செயல்படுத்து, ரத்த வங்கியை செயல்படுத்து. ரத்த வங்கியை செயல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மாவட்ட நிர்வாகமே பதில் சொல், மாவட்ட நிர்வாகமே பதில் சொல்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வரம்பியம் கிராமத்தில் கலைஞரின் கனவு இல்லம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கும் திட்டம் தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்தல் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே உள்ள கிராம சேவை வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டம் மற்றும் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் பயனாளிகளை தேர்வு செய்வது சிறப்பு கிராம சபை கூட்டத்தின் மூலம் ஒப்புதல் பெறுவது குறித்து விவாதிக்கப்பட்டது. ஏற்கனவே அரசு வீடு கட்டும் திட்டத்தில் பயனடைந்திருந்தால் கலைஞருக்கு நினைவு இல்லம் திட்டத்தில் வீடு வழங்கப்படாது எனவும், தொடர்ந்து ஏற்கனவே கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள் பழுதடைந்திருந்தால் பழுது நீக்கம் செய்யப்பட்டு புதுப்பித்து தரப்படும் எனவும் தெரிவித்தனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலர், வார்டு உறுப்பினர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெருமாள் மூட்டான், குமரகுரு பிச்சை, இதெல்லாம் அந்த நூத்தி இருபத்தி ஆறுலயே.
இது வாங்கிட்டு வந்து சான்று கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் அது வெளியூரில் இது வந்து நம்ம இந்த திருநெல்லிக்காவிலேருந்து மாட்டு கொடு மாடல் கொடுத்துருக்காங்க.
இல்லை மாடலுக்கு கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி வாங்கிட்டு வரணும்.
இருக்கிறவங்க துரைமாணிக்கம் காளிமுத்து, சுப்பிரமணியா அருணாச்சலம், இவங்களும் பட்டம் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு வீடு உண்டு.
அடுத்தது மாடி வீடு காதர் மைதீன் ஷேக் தாவூது.
திருவாரூரில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயாக்கண்ணு செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது: மேகதாது அணையினை கட்டுவதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்தாலோ அல்லது அனுமதி கொடுத்தாலோ இதனை கண்டித்து பிரதமர் வீடு முன்பு விவசாயிகள் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும், தேர்தல் நேரத்தில் விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்பு என அரசியல் கட்சியினர் கூறும் நிலையில் தேர்தல் முடிந்த பின்னர் அடிமைகளாக நினைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
விவசாயிகள் என்றாலே தேர்தல் வந்தால் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று எல்லாரும் சொல்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சிட்டா விவசாயியை வந்து அடிமை மாதிரி பார்க்குறாங்க. மரியாதைக்குரிய சேகரன் வந்து சேகர் வந்து ஒரு பிரச்சனை ஊரில் வாய்க்கால வந்து சே செந்தில் செந்தில்குமார் சேகர கிராமத்தில் ஒரு பிரச்சனை, வாய்க்காலை தூக்குறாங்க, களத்தை வந்து நிறவுறான், புறம்போக்கு இடத்தெல்லாம் வந்து பிளாட் போடுறான். பிளாட் போடக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே மூக்கில் வெட்டி அப்புறம் மூக்கை வெட்டின்ட்டாங்க, கழுத்தில் வெட்டுறான். ஆனால் இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் தர மாட்டேங்கிறான். இப்போ நிரந்தர காயம் மூக்கில், டாக்டர் வந்து அது சிம்பிளுங்கிறாரு. இப்படியெல்லாம் பண்ணி விவசாயிகளை தொந்தரவு பண்ணக்கூடாது. விவசாயிகள் நன்றாக விவசாயி சேத்துல கை வச்சாதான் மற்றவங்களாம் சோத்துல கை வைக்க முடியும் என்பதற்காக காவல்துறையை வந்து பார்த்தோம். இன்னைக்கு உரிய நடவடிக்கை விவசாயி எடுக்கிறேன்னு இருக்காங்க. அதே போல் நாங்கள்லாம் இப்போ கூட்டம் போட்டு பேசியிருக்கோம், மேகதாது அணையை கட்டக்கூடாது, அதற்காக போராடுவது டெல்லியில் கொண்டு ச மத்திய சர்க்கார் மேகதாது அணையை கட்டுவதற்கு ஏதாவது முயற்சி பண்ணாலோ அல்லது அனுமதி கொடுத்தாலோ டெல்லியில் சென்று மோடி வீட்டு முன்னாடி போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கின்றோம். அதே போல் விவசாயிக்கு அறுபது வயதடைந்த விவசாயிக்கெல்லாம் மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் மாதம் ஐயாயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்கணும், இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை கொடுக்கணும், கோதாவரி கோதாவரி காவிரியை இணைக்கணும்.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
இப்போ பருத்தி தான் சாவடி, இப்போ நெல் ஜாஸ்தி பண்ண முடியல. இந்த பருத்தியை உரிய விலை கொடுத்து அரசு எடுத்து விவசாயி கொடுக்கணும் என்பதற்காக முதலமைச்சரை சென்று சென்னையிலே பார்ப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
திருவாரூர் அருகே அத்திக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் ஜமால் முகமது, வயது முப்பத்தி ஒன்பது, ஆட்டோ கேப்ஸ் நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த சுல்தான் என்பவர் இவரது கார் கண்ணாடியை உடைத்து குறித்து ஜமாத் நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அவமானப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாக ஒலிபெருக்கி வாயிலாக அறிவிப்பு செய்துள்ளனர். தொழுகைக்கு சென்ற அவரை பள்ளிவாசலுக்குள் விடவும் மறுத்துள்ளனர். மேலும் ஆட்டோவை யாரும் வாடகைக்கு எடுக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடு விதித்ததாக கூறப்படுகிறது. இதனால் எனது தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நிலையில் மகன் மற்றும் மகள் இருவரும் கொரடாச்சேரியில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் படித்து வருகின்றனர். அங்கு இது குறித்து சக மாணவர்கள் இருவரிடம் கேட்டதாகவும் இதனால் குழந்தைகளும் மன உளைச்சலில் தவித்து வருவதாகவும் கூறுகின்றனர். எனவே எனது பிழைப்பை கெடுத்து அவமானப்படுத்தி எங்கள் குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ள பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி குடும்பத்துடன் கையோடு கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெயை மேலே ஊற்றி தீக்குளிக்க முயன்றனர். அருகில் இருந்த மகன் மீதும் மண்ணெண்ணெயை ஊற்றப்பட்டதை கண்ட போலீசார் உடனடியாக இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து ஆட்டோ டிரைவர் ஜமால் முகமது மனைவி ஆசா செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
உடைச்சதுக்காக நாங்கள் நிர்வாகத்தில் கேட்டப்ப நிர்வாகத்துக்கு உறவினருங்கிறதுனால அவங்களுக்கு ஆதரவா
காரை உடைச்சவர் உருவா
ஒருத்தவங்க மட்டும் தான் சொல்லணும்.
அவங்களுக்கு ஆதரவாக நிர்வாகம் எதிர்த்துக்கிட்டு பேசி ஐயாயிரம் உனக்கு பிச்சை காசு கண்ணாடி உடைச்சதுக்காக நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க வெளியூர்ல இருந்தாங்க. வந்து என்னோட காருக்கு நான் வராதப்ப நீங்கள் எதுக்கு ஜமாத்தில் பஞ்சாயத்து பேசுனீங்க அப்படின்னு கேட்டோடனே உடனே நீ நிர்வாகத்தை எதிர்த்து பேசிட்ட, உன் வண்டியை இனிமேல் யாரும் பிடிக்கக்கூடாது. அது ஒரு கூட தடவை கூட கூப்பிட்டு வார்னிங் பண்ணாமல் அஞ்சு பள்ளிவாசல்லையும் என்னமோ நாங்கள் கொலை பண்ண மாதிரி எல்லாத்துலேயும் அவன் ஆட்டோ பிடிக்கக்கூடாது, பிடிச்சா ஆயிரம் ரூபா பொதுமக்களுக்கு அபராதம், அவன்கிட்ட பேசக்கூடாது, அவங்க வீட்டு ஜனத்திட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு நோட்டீஸ் அடித்து அறிவிப்பு பலகை விட்டு எங்கள் மானமே போயிடுச்சு சார். மூணு நாள் நாங்கள் சோறு தண்ணி இல்லாமல் இருக்கோம் சார். அன்னாடுங்க வச்சுங்க சார், குழு கட்டணும், வண்டிக்கு டியூ கட்டணும், ஒன்று பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு பால் வாங்க கூட எங்கள்கிட்ட காசு இல்லை சார். எங்கள் பொழப்புக்கு அந்த அத்திக்கடை ஜமாத்து நிர்வாகம் என்ன பதில் சொல்லும்? இதை வந்து நீங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கணும். நிர்வாகம் நிர்வாகம்னு அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. ஒவ்வொரு தரையும் என் புருஷனை வந்து எல்லாரும் முன்னாடி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க சார். நிர்வாகத்தை நீ அனுசரிக்கணும்னா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, உன்னை அப்பதான் ஆட்டோ ஓட்ட விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அப்படி மானங்கிட்டு போய் எங்களால் மன்னிப்பு கேட்டு காலில் விழுவ முடியாதுங்கிறதுனால நாங்கள் வந்து கவர்மெண்ட் மூலியமாக நாங்கள் அதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்.
என் எ- எதற்காக உடைச்சாங்க?
காரை உடைச்சது எதனாலம்மா? எப்போ பிரச்சனை என்ன நினச்சி?
காரு சும்மா ரோட்டில் நின்றோன்னே ஜாமான் இறக்கிட்டு இருந்தாங்க சார். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த ஜாமானை ஏன் ரோட்டில், உங்கள் அப்பா வீட்டு ரோடா, உங்கள் அப்பா வீட்டு ரோடா, எதுக்கு நீங்கள் நிப்பாட்டியிருக்க அப்படின்னு கேட்டு அந்த ஆள் காரை உடச்சிட்டாரு sir.
Car driver
என்ன சார், உங்கள் கணவர் என்ன வேலை பார்க்குறாரு?
Car auto driver sir. Car வந்து உறவினர் எங்கள் வீட்டில் கார் நாங்கள் வச்சுருக்கோம். அது வந்து ஹாஸ்பிட்டல் போகணுன்னு கேட்டாங்க. போயிட்டு இந்த ஜாமான்லாம் லக்கேஜ் இறக்கிட்டு இருக்கப்ப ரோட்டில் தானாக வாலண்டியராக வந்து ஏன் ரோட்டில் நிப்பாட்டியிருக்க, இது யார் வீட்டு ரோடு அப்படின்னு சொல்லி ஒரே சத்தம் சவுண்டு போட்டு.
இதுக்கு முன்னாடி ஜமாத்துக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சாம்மா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
அதே மாதிரி ஏற்கனவே அது மாதிரி வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டக்கூடாது ஆகுனா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எங்கள்கிட்ட ஒரு மூணு நாலு ஆட்டோ இருக்குது சார். எல்லா auto book, R C book, licence எல்லாத்தையும் வாங்கி மூணு தடவை நாலு தடவை இதோட செக் பண்ணிட்டாங்க சார். ஏற்கனவே ஒரு தடவை அத்திக்கடையில் மெயின் ரோட்டில் இருக்குது சார், அப்துல் கலாம் டிராவல்ஸ்.
இப்போ நீங்கள் எங்கே ஆட்டோ ஓட்டுறீங்க? எந்த இடத்துல போட்டு ஓட்டுறீங்க? இப்போ யாரும் ஆட்டோ ஓட்டுறது ஆட்டோ ஏறுறதுக்கு வராங்களா?
உங்களுக்கு பூர்வீகமே இதான், வேறு ஊர்லேருந்து வந்தீங்களாம்மா?
எங் முழுக்க முழுக்க எங்க ஆட்டோ தான் சார் கூப்பிடுவாங்க அந்த ஊர்ல.
இப்போ வந்து அதாவது எல்லாருமே ஃபோன் மூலியமாக கேட்குறாங்க சார். ஏன்னா நிர்வாகத்துக்காக ஊர்லாம் வந்து உடனே, ஏன்னா பெண்கள் மட்டும்தான் ஆட்டோவில் போவாங்க. எல்லாமே வந்து நிர்வாகம் சொன்னதுனால யாரும் வந்து ஆட்டோ கூப்பிடுறது இல்லை. அதனால எங்களோட வாழ்வாதாரமே சுத்தமாக போயிட்டு சார்.
சரிம்மா, உங்கள் பேர்?
என் பேர் ஆஷா பீவி சார்.
உங்கள் வீட்டுக்காரங்க எங்கே இருக்காங்க?
என் வீட்டுக்காரர் ஜமால் முகமது. ஆட்டோ.